அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு guru பகவான் மறைந்தாலும் குருவான் கொடுக்க மறுத்தாலும் ராகுவான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறார் குருபலனை. ஆமாங்க, அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ராஜ கிரகங்களால் நீங்கள் அனுபவிக்கப் போகின்ற ராஜ பலத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் guru பயிற்சி மற்றும் சனிவானோட வக்ர பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கல நான் சேனலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திராதிபதி rahu பகவான். ராகுபான் இப்போ எங்கே இருக்கிறான்னு பார்த்தா மிதுனத்திற்கு 10ஆம் வீட்டில் மீனத்தில் இருக்கிறார். 10ஆம் வீடு என்பது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். ஸோ உங்களுடைய வேலை தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்திருப்பீர்கள். அதே நேரத்தில் குருவானுடைய பயிற்சியும் இந்த வருஷம் நடைபெற்றது. guru பகவான் மேச ராசியிலிருந்து உங்களுடைய மிதுனத்திற்கு 12ஆம் வீடான ரிஷபத்தில் போய் மறைஞ்சார். ஸோ உங்களை பொறுத்தவரை குருபலன் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குருவான் கொஞ்சம் மறைஞ்சிருக்கிறார். மேலும் உங்களுடைய மிதுனத்திற்கு 7ஆம் வீடான தனுசிற்கும் 10ஆம் வீடான மீனத்திற்கும் அதிபதி தான் இந்த குருவான். 7க்கும் 10க்கும் ஒருவன் 12ல் போய் மறைஞ்சிருக்கிறார். அப்போ வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவுகள் மற்றும் தொழில் வேலை இது நிமித்தமாக இருக்கக்கூடிய விஷயத்தில் நல்லது நடப்பது குறைவாக இருக்கும். ஆனால் குருவால் நடப்பது தான் குறைவாக இருக்கும். ஆனால் அதே இடத்துல ராகுவன் அமர்ந்திருக்கிறார். அந்த வேலை தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் வீட்டில் ராகுவன் அமர்ந்திருக்கிறார், உங்களுடைய நட்சத்திராதிபதி. அதனால் guru கொடுக்காததை rahu பகவான் குருவிடமிருந்து எடுத்து கொடுக்க போகிறார். அப்போ Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அரசாங்க வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு முதல்ல அந்த இடமாற்றத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த இடமாற்றம் டிரான்ஸ்ஃபர் நல்லபடியாக கிடைக்கும். சில பேருக்கு அரசு வேலைக்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பீர்கள். அந்த உண்டான முயற்சியில் இனிமேல் வெற்றி கிடைக்கும், ராகுவால் கிடைக்கும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அந்த நபர்கள் மூலமாக நம்பிக்கையின் பேரில் அந்த வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. புதிய வண்டி வாகன மாற்றங்களை சந்திப்பீர்கள். சில பேர்த்துக்கு அந்த வீடு மாற்றம் ஏற்படும். வீடு கட்டுறது இல்லை வாங்குறது போன்ற முயற்சியில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு அந்த முயற்சி இனி பலித்தமாகும். முக்கியமாக அந்த சொத்துக்கள் பிரச்சனை, பிரிவு, அதாவது பாக பிரிவினை ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு முக்கியமாக அந்த Velinadu செல்லக்கூடிய யோகமும் அல்லது பெண்களுக்கு மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும், அதாவது திருமண யோகமும் கைகூடி வந்து விட்டது என்று சொல்லலாம். ஸோ குருபலன் இல்லாத நேரத்தில் கூட திருமணத்தை முடித்துக்கூடிய வகையில் இந்த ராகவன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. சில பேர் காதல் திருமணம் செய்வதற்காக காத்து கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட அந்த காதல் திருமணம் உங்களுக்கு இப்பொழுது நடக்கும் இந்த ராகுவால். மேலும் தொழில் மாற்றம், ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீங்கள் ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சைடில் ஒரு business பண்ணணுன்ற ஒரு முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அந்த ஈடுபட்ட அந்த முயற்சி இப்போது வெற்றியும் லாபத்தையும் கொடுக்கும். அந்த விதத்தில் ராகவன் உங்களுக்கு இருக்கிறாரு. மேலும் பதவி வாய்ப்பு, கண்டிப்பாக பதவி வாய்ப்பும் கூடுதல் பொறுப்புகளும் ஒரு கம்பெனியில் முக்கியமான ஒரு நிர்வாக பொறுப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ Thiruvathirai நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு இந்த நேரத்தில் பயணங்கள் அதிகமான முறையில் இருக்கும். வேலை தொழில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கல்வி நிலைப்பாடுகளில் ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கிறது, பாட்டி தாத்தா வீட்டில் போய் தங்கி படிக்கிறது போன்ற நிலைப்பாடுகள் உருவாகும். கல்விக்காக படிப்பிற்காக வாங்கிய கடன் இப்பொழுது குறையவும் மறையவும் வாய்ப்புண்டு. ஸோ Thiruvathirai நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு எதிரிகளாலும் கடனாலும் நோயாலும் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்னதான் ஒரு பக்கம் அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய வேலை தொழிலில் கிடைக்கக்கூடிய அடுத்தடுத்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் அதை உங்களை மறக்கடித்து வைத்து உங்களுடைய வழியை போக்கி உங்களுடைய வாழ்க்கையில் இன்பத்தை கொடுக்கும். நிச்சயமான முறையில் rahu பகவான் லாபத்தையும் கொடுத்து நல்ல உறவுகளையும் புதிய உறவுகளையும் அறிமுகப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை புதிய கோணத்தில் புதிய பாதையில் பயணிக்க வைப்பார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ ராஜ கிரகங்களால் உங்களுக்கு புதிய பாதை பிறக்கும், திறக்கும். ஸோ இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு சொல்லுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.